பிற நம்ம இந்தியால, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் காசி ஒரு அறிவிப்பு செஞ்சிட்டாருன்னா அந்த அறிவிப்பை எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். அதுல பிறை வரும். பிறை பார்த்து நம்ம நோன்பு வச்சோம், அப்படித்தானுங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எப்படி இருந்தாலும் பிறை பார்த்து நோன்பு வச்சோம், பிறையை பார்த்து நோன்பு விட்டோம். படிச்சவங்க பல பேருக்கு இந்த கேள்வி இருந்துச்சு, ஏங்க இந்த விஞ்ஞான காலத்துல போய் வானத்துல புறப்பாக்குறீங்க? எழுத்தாளர் பாலகுமாரன் ஒருத்தர் இருந்தார், சிறப்பான எழுத்தாளர். அவர்கிட்ட நாங்க ஒரு தடவை பேசிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் நாங்க ஓதிக்கிட்டு இருக்கிற நேரம். அவர்கிட்ட பேசும்போது அவர் கேட்டாரு, இஸ்லாம் ஒரு இன்டர்நேஷனல் ரிலிஜன், ஒரு உலகளாவிய மார்க்கம். நீங்க ஏங்க இப்ப போய் வானத்தை பார்க்குறீங்க? எல்லாரும் ஒரே இடத்துல ஒரே மாதிரி பெருநா கொண்டாடுனா என்ன, நோன்பு வச்சா என்ன அப்படின்னு கேட்டார். அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நாங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் பெருநா கொண்டாடல, ஆனா நீங்க எந்த நாள்ல மாறி மாறி கொண்டாடினாலும் அவங்க எல்லார்ட்டையும் போய் ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டு பாருங்க, அவங்க எல்லாரும் ஒண்ணுதான் சொல்லுவாங்க, எங்க நபி சொன்னாங்க பிறைய பார்த்து நோன்பு வைங்க, பிறைய பார்த்து நோன்பு விடுங்க. எல்லாரும் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப நாங்க எங்கள் நபியின் கருத்தில் ஒன்றுபட்டிருக்கிறோம், நாட்கள் வேறுபட்டாலும் சரி. இப்ப எது கரெக்ட்னு சொல்லுங்க? அடையாளத்தில் நாங்கள் ஒன்றுபடுவது கருத்து சரியா, கருத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்பது சரியா அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, சரிதான் நீங்க சொல்றதுன்னார். சரி, அதுக்கப்புறம் வருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறைய பார்த்து நோன்பு வைங்கன்னாங்க. இவனுங்க வந்தானுங்க, இந்த குரூப் மேப்படி குரூப் வந்தான். என்ன சொன்னா? முதல்ல என்ன சொன்னா? சவுதி பிறையை பார்த்து நோன்பு வைக்கலாம்னா ஃபர்ஸ்ட் இல்லையா? அதை பத்தி அதை நாம என்ன யோசிக்கிறோம், இந்த ஒத்த வார்த்தையில சமூகத்துக்குள்ள எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க, எத்தனை குடும்பங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்க. அத்தா அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே பெருநாளில் வேறுபாடு வந்துச்சா இல்லையா? இது ஏற்படுத்தினாங்களா இல்லையா? சவுதியில பார்த்த பிறைய நம்ம ஒத்துக்கணும்னா, அதுக்கப்புறம் கணக்குல பார்த்த பொறைய ஒத்துக்கணும்னா சொன்னா, கணக்குப்படி பார்த்தா அந்த பொறையை ஒத்துக்கணும்னா, இப்படி இதுல கருத்து மாறுபட்டு கருத்து மாறுபட்டு போனாங்களா இல்லையா? கருத்து வேறுபாடுகள் பட்டு போய் ஒரு கருத்துல நின்னானா, ஒரு கருத்துல நின்னானா, யார் இந்த பிரச்சனையை உருவாக்குனானோ அவன் கடைசியில வந்து நின்னது நம்ம கருத்துக்கு தான்.
எவன் இந்த பிரச்சனையை தொடங்கி வச்சானோ, சமுதாயத்தில் பல பிரிவுகளை பிறை விஷயத்தில் ஏற்படுத்தினானோ, அவன் கடைசியில வந்து நின்னது எங்கதான்? நம்ம கருத்துல தான். காசி அறிவிச்சாருன்னா பெருநாள் அப்படின்னு வந்தானா? அதுக்கப்புறமும் இப்ப அவன் வேற மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துறான், அது வேற. நாம என்ன பார்க்கிறோம்? ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்தில் பல பிளவுகளை ஏற்படுத்தினவன் வந்து நின்னது நம்ம இடத்துல தான். இதுக்கு இடையில நாம யோசிக்கிறோம், நாம ரொம்ப தெளிவா இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமூ லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பு விடுங்க. சரி, இதுல சவுதியில பார்த்த பொறைய நாம ஏன் ஏத்துக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த இஸ்லாமிய வழிகாட்டி ஷேக் துல்ஃபிகார் சாஹிப்னு ஒருத்தர் இருக்கார். நக்ஷபந்தி தரீகாவினுடைய பெரிய ஷேக். அவரு ஒரு இன்ஜினியர், ஜெனட்டிக் இன்ஜினியர்ல பெரிய அளவில் படிச்சவர். அவர் சொல்றாரு, நான் அமெரிக்கால இருந்தேன், வாஷிங்டன் டிசியில இருந்தேன். வாஷிங்டன்ல நிறைய மியூசியங்கள் இருக்கு. அதுல ஸ்பேஸ் மியூசியம்னு ஒன்னு இருக்கு. அந்த ஸ்பேஸ் மியூசியத்துக்கு நான் போயிருக்கேன். நான் ரமலானுடைய தொடக்க நேரத்தில் அங்க இருந்தேன். அப்ப அவங்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இன்னைக்கு பொற தெரியுமா? அந்த பொற தெரியறதுக்கு பர்த் ஆஃப் நியூ மூன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பொற தெரியுமான்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, உறுதியா சொல்ல முடியாது. அவர் சொல்றாரு, உறுதியா யார் சொல்றா? அமெரிக்காவினுடைய நாசா அமைப்பின் சார்பில் இருக்கக்கூடிய ஒரு கண்காட்சி ஆராய்ச்சியகத்தில் இருக்கிற அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, அதை உறுதியா சொல்ல முடியாது. அப்ப அவரு கேட்டாராம், நீங்களே ஏங்க உறுதியா சொல்ல முடியாது? அப்ப அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு டயர், வண்டி டயர் இருக்குன்னு வைங்க. இந்த டயரு சின்னது, நம்ம வச்சிருக்கிற வண்டி டயரு எவ்வளவு பெருசு? எத்தனை இன்ச்சு? எத்தனை இன்ச்சுங்க இருக்கும்? ஒரு 4 இன்ச்சு இருக்குமா நம்ம வச்சிருக்கிற வண்டி டயர்? சரி, அவங்க சொல்றாங்க, ஒரு வண்டி டயரை நீங்க கற்பனை பண்ணுங்க. இந்த வண்டி டயர்னுடைய நீளம் 500 மைல்.
வண்டி டயர்னுடைய நீளம் 500 மைல். இந்த 500 மைலுக்குள்ள ஒரு சின்ன குண்டு அப்படி வீசி விட்டீங்கன்னா எங்க போகுதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அது மாதிரி தாங்க வானத்துல பிறக்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கும், பார்க்க முடியாது. எல்லாராலும் பார்க்க முடியும்னு உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி அவர் சொன்னபோது சொல்லிட்டு சொல்றாரு, நம்ம ரசூலுல்லாஹ் பார்த்து தான் சொன்னாங்களா இல்லையா? கரெக்டா போச்சா? உன் கணக்கெல்லாம் வேகாது அப்படின்றது கரெக்டா போச்சா? யார் சொல்றா? அறிவியல் சொல்லுது. இப்ப இவ்வளவு காலமாக நாம பார்த்து நோன்பு வச்சுட்டு இருந்தோம், குழப்பமே வரல. யார் இந்த நடைமுறையை மாத்தி சவுதியில பாக்குறத ஏத்துக்க அப்படின்னு சொன்னானோ அதுல இருந்து குழப்பம் வந்துச்சு. முதல்ல சவுதியை பார்த்து வையின்னா, அதுக்கப்புறம் சவுதியை பார்த்து வையின்னு சொன்னவனே கணக்குக்கு போனான். கணக்குப்படி இந்த மாதிரி கணக்கு போட்டு பார்ப்போம், அந்த மாதிரி கணக்கு போட்டு பார்ப்போம்னு போனான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவா சொன்னாங்கங்க. நான் அதுதான் சொன்னேன், நபியினுடைய வழிகாட்டுதல் ரொம்ப தெளிவானது. இன்னா நஹனு உம்மத்துன் உம்மியத்துன், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாம் பாமர சமுதாயம், பாமர சமுதாயம். லா நக்துபு, நமக்கு என்ன தெரியாது, எழுதவோ கணக்கு போடவோ தெரியாது, அதனால பார்த்தா நோன்பு வைப்போம், பார்த்தா விட்டுருவோம். இவ்வளவு தெளிவாக நமக்கு பெருமானாருடைய வழிகாட்டுதல்கள் இருக்கிற போது இந்த வழிகாட்டுதல்களுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி வர்றான் பாருங்க. இதை நாம புரிச்சுக்கணும். இதிலிருந்து விடுபடுறது, இவன் குழப்பவாதி அப்படின்னு விடுபடுறதுக்கு வழி என்ன தெரியுமா? நம்ம முன்னோர்களுடைய வழியை பிடிச்சுக்கணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஹலீஃபாக்கள் என்ன சொன்னாங்க, சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க. இவன் என்ன செய்தான் தெரியுமா? சஹாபாக்களை நிராகரிக்க ஆரம்பிச்சான். இவனுடைய கருத்துக்கு ஒத்து வரலன்னு உடனே அவர் இஷ்டத்துக்கு செஞ்சாருன்னா யாரை தள்ளி வச்சான்? யாரை தள்ளி வச்சாங்க? நாம யோசிக்கல, நாம யோசிக்கல. இவன் சஹாபியை தள்ளி வைக்கிறான், ஒரு சஹாபியை தள்ளி வைக்கிறான். இவர் ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தம் செஞ்சிட்டாரு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு கருத்து சொல்றாரு, இதுதான் சட்டம்னு சொல்றாரு. இவன் சொல்றான் அது உமர் சொன்னது, அது ரசூலுல்லாஹ் சொன்னது. நாம என்ன சொல்றோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, என்னுடைய சுன்னத்தை பிடி, என் ஹலீஃபாக்களின் சுன்னத்தை பிடின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுடைய சுன்னத்துக்கு ஒரு ஷீல்டாக ஹலீஃபாக்களின் சுன்னத்து, சஹாபாக்களுடைய கடைசி கருத்து ரசூலுல்லாஹ் வச்சிருந்தாங்க. இவன் அதுல வந்து குழப்பம் பண்ணான். அந்த குழப்பம் என்னாச்சு? கடைசியில அவங்கள பிளவுக்கு மேல் பிளவுக்கு மேல் பிளவுகளில் கொண்டு போய் சேர்த்தது.
நாம் இன்று வரைக்கும் ஷாபான் 29இல் வானத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் பலவேறு அறிக்கைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தானேக்கா? ஒவ்வொருத்தனும் அவன் அமைப்பு என்ன சொல்லுச்சு, அவன் அமைப்பு என்ன சொல்லுச்சு, அவன் அமைப்பு அப்படித்தானே தேடுற அறிக்கைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல்கள் ரொம்ப தெளிவானது ஒவ்வொரு விஷயத்திலையும்.